வணக்கம், நான் Doctor Sheeba Arun, Ayurveda Consultant in N G Hospital. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா indigestion. So it's a process of incomplete digestion தான் வந்து நமக்கு indigestion. ஸோ இந்த அஜீரணம் எதனால வருது அப்படின்னு பார்த்தோம்னா it's imbalance of digestive fire. So நம்ம ஆயுர்வேதாவில் சொல்கிறோம் அப்படின்னா அக்னி. ஸோ அந்த அக்னி சரியாக ப்ராப்பராக நமக்கு வந்து வேலை செய்யாததுனால தான் வந்து நமக்கு அஜீரணம் ஏற்படுது. ஸோ இந்த அஜீரணத்தினால நமக்கு என்னென்ன சிம்டம்ஸ் நம்ம ஃபீல் பண்ணுவோம் அப்படின்னா நெஞ்செரிச்சல், வயிற்று வலி, சம்டைம்ஸ் வந்து நாசியா, வாமிட்டிங், புளிச்ச ஏப்பம், அசிடிட்டி, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஸோ அஜீரணத்துக்கு கூட நம்ம காசஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ நம்ம சாப்பிடும் போது அதிகமான அளவு நம்ம தண்ணி எடுத்துக்கிறது, எக்ஸசிவ் வாட்டர் இன்டேக், அதுக்கப்புறம் வந்து எக்ஸசிவ் ஃபுட்டு, அதிகமான சாப்பாடு எடுக்கிறது, இல்லைன்னா சாப்பிடாம இருக்கிறது, தூங்காம இருக்கிறது, நைட்டு தூங்காம இருந்து பகல்ல தூங்குறது, இந்த மாதிரி வந்து ஸ்லீப் டிஸ்டர்பன்சஸ், அது ஸ்ட்ரெஸ்ஸுனால இதனாலும் கூட நமக்கு அஜீரணம் ஏற்படும்.